ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பார்த்தபடியே நீ எதிர்பார்த்திருந்த தகவல் உன்னிடத்தில் வந்து உன்னிடமே சேரப்போகிறது. அது உனக்கானது, அதனால்தான் உன்னை தேடி வரும். உனக்கானது எங்கேயும் போகாது என்று சொன்னேன் அல்லவா? உனக்கானது உன் கையில் கிடைக்காமல் வேறு எங்கு செல்லும் என்று சொன்னேன் அல்லவா? இதோ நீ எதிர்பார்த்த தகவல் நீ எதிர்பார்த்தபடியே உன் கைகளில் கிடைக்கப் போகிறது, உன் செவியில் கேட்கப் போகிறது. நாளைக்கு நிறைவான நாள், நல்ல நாள். உன் குடும்பத்தையும் உன்னையும் பாதுகாத்து வழி நடத்தும் சொல்லும் இந்த முருகனுக்கு கட்டுப்பட்டு இருக்கும் என் பிள்ளைகளுக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி நடக்கப் போவது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிம்மதியை தரப்போகிறது. நாளை முதல் நீ காதில் கேட்கப் போவதெல்லாம் நல்ல செய்திதான். என்னை நம்பும் என் பிள்ளைகளுக்கு பரிசுதான் இதெல்லாம். அனைத்தையும் பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. இந்த தகவலுக்காக என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தாய். முருகா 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 என்று மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தாய். மருகிப்போய் சொல்லிக்கொண்டே இருந்தாய். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. என் நாமத்திற்கு அவ்வளவு சக்தி. உன் கைகளானது இந்த முருகனை வணங்குவதால் நல்லது நடக்கும். உன் பிரச்சனைகளே உனக்கு சந்தோஷம் தரும்படி மாறப்போகிறது. அப்படிப்பட்ட மாற்றம் நாளை வரப்போகிறது. தங்கமே, உனக்கு தெய்வமாக நான் இருக்கும்போது கவலை இல்லாமல் இரு. வாய்ப்பை மட்டும் தவற விட்டு விடாதே. எதையும் கொடுக்க நினைப்பதை எதையும் தவற விட்டு விடாதே. ஒன்று போய் ஒன்று அடுத்தடுத்தாக நல்ல விதமாக நடந்து கொண்டே இருக்கும். எதையும் விடாதே. ஒன்று மட்டும் நடக்காது, நிறைய நடக்கும். நீ எதிர்பார்த்தது ஒன்றல்ல, எக்கச்சக்கம் அனைத்தும் நடக்கப் போகிறது. அருமையான நாளாக இருக்கப் போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னேன் அல்லவா என் பிள்ளையினிடத்தில். உன் நினைத்துப்பார். உன்னை எத்தனை முறை எத்தனை முறை எத்தனை பேர் மூலமாக அசரீரியாக சொல்ல வைத்தேன். உன் மனதில் கேட்டிருக்கும். அதோ நடக்குமா நடக்காதா என்று கேட்டது நடக்கப் போகிறது. தள்ளிக்கொண்டு சென்றது, ஆனால் நிவர்த்தி செய்துவிட்டேன். தள்ளி சென்றது எல்லாம் ஒரு காரணத்திற்காக தான். கவலையே படாதே. உன் முருகன் சொல்வதை நம்பு. உன் முருகனின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. எந்த காரணமும் இல்லாமல் முருகனின் வார்த்தைகள் உன் செவிகளில் நிச்சயமாக சேராது. நம்பிக்கையோடு தூங்கு. இந்த இரவு பொழுதில் நல்ல நேரத்தில் உன் செவியில் சேர்த்துள்ளேன். காதில் ரீங்காரமாக ஓடணும் இந்த வார்த்தைகள். நீ எதிர்பார்த்தபடியே உன்னிடத்தில் அந்த எதிர்பார்த்த தகவல்கள் வரப்போகிறது. எதிர்பார்ப்பு என்பது எதிர்நோக்கி இருக்கும் பார்ப்பு பார்வை. உன்னுடைய பார்வை நல்ல கண்ணோட்டமாக இருந்தது. முருகனிடத்தில் நல்ல பார்வையை தான் பார்த்தாய். என் கண்களை பார்த்து என்ன சொன்னாய்? இந்த சந்தன காப்பை பார்த்து என்ன சொன்னாய்? ராஜ அலங்காரத்தை பார்த்து என்ன சொன்னாய்? முருகா, பார்க்கும் இடமெல்லாம் நீ தோன்றுகிறாயே, பல வண்ணத்தில் காட்சியளிக்கிறாயே, உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு நம்பிக்கை பிறக்கிறது. நான் கையெடுத்து கும்பிட்டு கொண்டிருக்கிறேன். என் தெய்வம் நீ, என் அப்பா நீ, என்னுடைய அனைத்தும் நீதான். உன்னை நம்பிக்கொண்டிருக்கிறேன், என்னை வழிநடத்தி செல் என்று மனதார சொன்னாய். ஒரு முறை அல்ல, பார்க்கும் போதெல்லாம் சொன்னாய். நீ இருக்கிறாய் என்ற தைரியம் இருக்கிறது என்று சொன்னாய். என் பிள்ளை, நீ இருக்கிறாய் என்ற அளவோடு நிற்கவில்லை. உனக்கானதை சரியாக செய்தாய், நேர்மையாக செய்தாய். அப்படிப்பட்ட என் பிள்ளைக்கு செய்யாமல் இருப்பேனா? ஏதோ அதற்காகவே கர்ம பலன்களை குறைத்து விட்டேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை தர தர வந்துள்ளேன். உனக்கு பிடித்துள்ள அத்தனை தடைகளும் துன்பங்களும் இனி விலகிவிடும். தடுப்பவர் யாருமின்றி உன் விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறப் போகிறது. உன் ஆசை நிறைவேறப் போகிறது. ஆட்டம் கொண்ட மகிழ்ச்சியானது நிலையான மகிழ்ச்சியாக நிலைத்திருக்கப் போகிறது. என்ன, சிறிது நாட்களாகவே மகிழ்ச்சி வருகிறது, டக்கென்று மறைந்து விடுகிறது. ஏதோ ஒரு சில காரணத்தினால் மனதை நோகடித்து நொங்கெடுத்து விட்டார்கள். அவர்களுக்கென்ன, எப்படி வேண்டுமானாலும் பேசும். படியாத தற்குறி என்று நினைச்சிக்கோ. அந்த படியாதவர்களை அடியாதவர்களை நினைத்து மழுங்காதே, புலம்பாதே. அவர்களெல்லாம் ஒரு ஆளா? தங்கமே சொல்லு, அவர்களெல்லாம் ஓர் ஆளா? ஏனோ அவர்களோடு பழகிவிட்டாய், ஆனால் பரிதவித்தும் விட்டாய். அவர்களுடைய அன்புக்காக ஏங்குகிறாய், எனக்கு தெரிகிறது. நீ அவர்களை நல்லவர்களாக நம்பினால், ஒருமித்த கருத்தோடு அவர்களோடு பழகினதால் உனக்கு அன்பிற்காக ஏங்கும் மனமாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் அநீதி செல்கிறார்களே. வேஷம் போடும் நாய்களுக்கு நரிகள் குணம்தானே இருக்கும். நரி தந்திரமானது, நரி தந்திரமானது. தப்பானதை மட்டும்தான் தந்திர கணக்கோடு செய்யும். பேச்சில் நுணுக்கம் என்று தானேயாகவே மார்க்கொண்டு விட்டுவாள். தானாக கொக்கரிக்குமாம் கோழி, தானாக தற்பெருமை பேசிக்கொள்ளும். அடுத்தவர் வாயிலிருந்து வரும் வாழ்த்துக்களை தன் வாயாலேயே தனக்காகவே அப்படி சொன்னார்கள் இப்படி சொன்னார்கள் என்று பெருமைப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ பெருமைப்படுவதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், உன் குடும்பத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், உன் பிள்ளைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், உனக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், பொதுநல சேவைகளுக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
முதலில் குடும்பத்தை பார்த்துவிட்டு சமூக நல சேவை செய் என்றேன். இதோ என் பிள்ளை, நீ சமூகத்தை பார்த்துவிட்டு உன்னுடைய குடும்பத்தை பார்த்துவிட்டு எதை செய்யணும் செய்யக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறாய். தட்டி கேட்கும் சூழ்நிலை எல்லோருக்கும் வராது. நீ தட்டி கேள், தப்பில்லை. சரியாகத்தான் கேட்டுக்கொண்டுள்ளாய். எதிர்த்து பேசுபவர்களை அடக்கிவிடு. சொல் பேச்சு கேட்காதவர்களை தூர விட்டுவிடு, கண்டுகொள்ளாதே. உனக்கென்று உருவானதை நீ என் பேச்சை கேட்கிறாய், உன் பேச்சை அவர்கள் கேட்கணும். ஏன்னா நீ வழி நடத்த நினைக்கிறாய், மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும்னு நினைக்கிறாய். உன் பேச்சு நிச்சயமாக சபையில் எடுபடும், அது என் பொறுப்பு. அப்படிப்பட்ட வார்த்தைகளைத்தான் உன் நாவில் இடச் செய்வேன். கவலையே படாதே. நல்ல நினைப்போடு இருக்கும் பிள்ளைகளுக்கு, முருகனை முழு மனதோடு நம்பும் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். முருகனை நம்பினோர் கைவிடப்படார். முருகன் இருக்க பயமே. முருகனை மனதார நினைத்தால் கண்முன் காட்சி தருவேன். ஏதாவது வழியில் காட்சி தருவேன். யார் மூலமாவது என்னுடைய அருமையை மகிமையை காண்பிப்பேன். அது எந்த வடிவிலும் சரி, எந்த விதத்திலும் சரி. எனவே முருகனை நம்பினோர் கைவிடப்படார். நீ முருகன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். பெருத்த நம்பிக்கை வைத்திருக்கிறாய், என்னை அப்பாவாக நினைக்கிறாய். அப்போ என் பிள்ளைக்கு நீ எதிர்பார்த்த தகவலைத்தானே தருவேன், நிச்சயமாக தருவேன். நிம்மதியாக தூங்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.